வேண்டும். விடாய் கொண்டான் ஒருவன் நேரே கடல் நீரை பருகுவானாயின் விடாய் கூடுமே அன்றிக் குறையாது. மேகமானது கடல் நீரை முகந்து உவரை மாற்றி நன்னீரை பொழிகின்றது. அது விடாய் தீர்க்கும். அதுபோல் குருநாதர் சாத்திரக் கடலை பருகி மாணவன் அறிவின் பக்குவத்திற்கு ஏற்ப உபதேசிப்பார். எனவே குருநாதர் மேகம் போன்றவர். கடலை கடக்க கருதிய ஒருவன் கப்பலில் ஏறுவானானால் அக்கப்பலை செலுத்த மாலுமி அவசியம் வேண்டும். அவ்விதமே கல்விக் கடலை கடக்க குருநாதர் மாலுமி போன்றவர் என்பதை நாம் உணர வேண்டும். ஆகையால் ஒவ்வொருவரும் முருகவேளை குறித்து தியானம் புரிந்து, பெருமானே, சிறியேனுக்கு குருவாக வந்து தேவரீர் அருள் புரிவீர் என்று முழு மனதுடன் ஆறா காதலாகி தினம் தினம் மனம் உருகி வேண்டுதல் புரிய வேண்டும்.